இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் இதான் பார்க்கிறோம். பூரட்டாதி 1 2 3 இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு, பாதத்துல பிறந்தவங்களுக்கு, நீங்க கும்பராசியில பிறந்திருக்கீங்க தெரியும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க நீங்க மீன ராசியில பிறந்தவங்க. இங்க நம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பார்க்கல, நட்சத்திரத்துக்கான பலன் மட்டுமே பார்க்கணும். ஆக நீங்க கும்பம் மீனம் எந்த ராசியில பிறந்திருந்தாலும் குரு பகவானுடைய பேச்சு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதான் பார்க்கிறோம். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கும்பராசி மீன ராசிக்கான பலன்கள் தனியா வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க. இங்க குரு பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் ஒரு 10:35 ரிஷபராசில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சி அப்படின்னாலே சுமார் ஓராண்டுகள். இடையில இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கும்போது இடையில அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா அவரு முன்னோக்கி போறாருன்னு அர்த்தம். கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு 49 நாட்கள், அதாவது அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்க கடகராசியில பயிற்சி ஆகிறார் அதிசாரமாக. ஆக மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில அவர் பயிற்சி, அவரை இருக்கக்கூடிய இடம் அவர் மிதுன ராசியில பாத்தீங்கன்னா மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லாருக்கும் பலன் செய்ய போறாரு. ஆக அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. குரு பகவான் தான் இருக்கும் வீட்டுல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள், அவருடைய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பொதுவாகவே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிபாடு என்ன, இதான் பார்க்கிறோம். பொதுவா புரட்டாதி அப்படின்னாலே நீங்களே குரு பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. உங்களுக்கே உங்க குரு என்ன செய்ய போறார் இந்த பயிற்சியில இதான் பார்க்கணும். முதல்ல குரு பகவானுடைய நன்மைகள் என்னங்கிறத மெயினா பார்த்துடலாம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி முழுவதுமே யாரெல்லாம் நான் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அதாவது மூவபிள் அல்லது இம்மூவபிள், அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க, அத்தனை பேருக்கு நீங்க வாங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். ஸோ ரொம்ப நாளா நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையும் வாய்ப்புகளை அவர் உருவாக்குவார் இந்த பயிற்சியில. அது மட்டுமல்ல, இந்த பயிற்சி முழுவதும் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும், அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த பயிற்சியில யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளா நான் எனக்கு அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த பயிற்சி முழுவதுமே உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், லிக்விட் கேஷ் இருக்கும். ஸோ யாருடைய பணத்தையாவது நீங்க மணி ரொட்டேஷன் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த குரு பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு மணி வேல்யூ ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவல்ல இருக்கும். ஸோ நான் இந்த காலகட்டங்கள்ல பெரிய லெவல்ல வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த குரு பகவானுடைய பயிற்சியில யாருக்கெல்லாம் வீட்டுல ரொம்ப சுபகாரியங்கள் நடக்கல, கண்டிப்பா சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. அடிக்கடி டூர் அல்லது டிராவல் இருக்கு. இது எல்லாமே இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப நாளா உங்களுக்காக குழந்தைகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், இது வரைக்கும் சக்சஸ் ஆகல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகி நல்ல விதமாக முடியும். இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கணும், நல்லது நடக்கும். அவர்களுக்கு வேலை, அவர்களுக்கு வருமானம், அவர்களுக்கு சம்பாத்தியம், அவர்களுக்கு திருமணம், இது அத்தனையுமே பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டங்கள்ல எனக்கு பெரிய லெவல்ல கடன் இருக்கு அப்படிங்கிறவங்க, நான் வாழ்க்கையில கடனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், துன்பப்பட்டுட்டு இருக்கேன், வேதனைப்படுறேன், இது வரைக்கும் எனக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் கண்ணு கேட்ட வரைக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கடன் குறையும். கடன் மட்டும் இல்ல, எனக்கு பெரிய லெவல்ல நோய் இருக்கு, நிறைய நான் மெடிசன் சாப்பிட்றேன், வைத்திய செலவுகள் அதிகமாக இருக்கு, கடன் நோயினால கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் நோய் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நான் பெரிய லெவல்ல ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். பெரிய லெவல்ல நான் வந்து கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமா கம்பெனி மாறுங்க. கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். குறிப்பாக ஆன் சைட்டுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீண்ட தூர ஜேர்னி, ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் இந்த பயிற்சியில இருக்கு. அது மட்டுமல்ல, பெரிய லெவல்ல நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ஸோ கவர்மெண்டால ஏதாவது எனக்கு காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணுங்கிறவங்களுக்கு பண்ணுங்க தாராளமாக. உங்களோட வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனை நல்லா இருக்கு. நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ இதெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் இருந்தாலும் அவரால் உங்களுக்கு வேலைக்குல நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல குரு பகவானால் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப கவனமா இருங்க. யாரெல்லாம் பெரிய லெவல்ல பெரிய உத்தியோகத்துல இருக்கீங்க, நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல, பிரைவேட் செக்டர்ல, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல எதுல ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய கரியர்ல ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பார்க்கிற வேலையை அவசரப்பட்ட வர்றது, வேற வேலைக்கு ட்ரை பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் பொறுமை நிதானமா செய்யுங்க. ஏன்னா நீங்க வேலையை விட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கல, நிறைய தடை இருக்கு. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கு. ஹெல்த் கண்டிஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மி. இதெல்லாமே இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. தேவையில்லாத செலவினங்கள், தேவையில்லாத முயற்சிகள் வேண்டாம். வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் கூட வாழ்க்கையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்க சர்வீஸ்ல இருந்தீங்கன்னா பெரிய லெவல்ல ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இன்சென்டிவ் போனஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைக்கிற மாதிரி ஒரு தோட்டம் கிடைக்கல, பிரச்சனை இருக்கு. ஸோ நம்ம வேலையில தூக்கணுங்கிறதா பிரச்சனை, வேலையை விட்டு வெளியேற்றுறதுக்கான பிரச்சனைகள் தான் அதிகமாக உண்டு. அதனால அது விஷயத்துல நீங்க கவனம். உங்களுடைய மன வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிவு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சரி, உங்க பிசினஸ் பார்ட்னர் சரி, ரெண்டுமே இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அதனால அதை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்பு வட்டாரங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கு. அது இல்லாம தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் எதுவும் இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப கவனம். குறிப்பாக வேலையில ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கும் பணம் காசு கொடுக்காதீங்க, திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த பயிற்சியில மெயினா உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருந்தா நல்லா கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, நீங்களே குருவுடைய ஆதிக்கத்துல இருக்கலாம். எங்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி இருக்காரோ தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு, நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சிவ வழிபாடு, சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க. தேவையற்ற அத்தனை பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.